Captain GPM YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷனுக்கான ரேங்க் லிஸ்ட் இப்போது ஆன்லைனில் வெளியிட்டிருக்காங்க. ரேங்க் லிஸ்ட்டை நம்ம ஆன்லைனில் எப்படி செக் பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் உங்கள் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் TNEA online அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ரேங்க் லிஸ்ட் பார்க்குறதுக்கான வெப்சைட்டுக்குள்ளே வந்துட்டோம். இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு கேட்டகரிக்குமே வந்து ரேங்க் லிஸ்ட் தனியாக கொடுத்துருப்பாங்க. டிஃப்ரெண்ட்லி ஏபிள் டு பர்சன்ஸ் கொடுத்துருப்பாங்க, எக்ஸ் சர்வீஸ்மேன் கொடுத்துருப்பாங்க, அதே போல் கவர்மெண்ட் ஸ்கூல் ரேங்க் கொடுத்துருப்பாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வொகேஷனல் குரூப்புக்கும் தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் நீங்கள் இப்போ அகாடமிக் ஜென்ரல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் நாம ஜென்ரலாக உள்ள ரேங்க் லிஸ்ட்டை நம்ம வந்து பார்க்க முடியும். ஜென்ரல் லிஸ்ட்டுக்கான PDF பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4491 பக்கங்களை கொண்ட PDF இருக்குது. இதில் ஓவராலாக வந்து யார் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்காங்க ரேங்க் அப்படின்னு சொல்லிட்டு இதில் நம்ம பார்க்க முடியும். ஓவரால் ஃபர்ஸ்ட் ரேங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோசிதா லக்ஷ்மி அப்படின்ற ஒரு பொண்ணு எடுத்திருக்காங்க. இதில் நம்மளுடைய நேமை நாம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சிஸ்டமில் யூஸ் பண்ணுறீங்க, அதாவது லேப்டாப்போ கம்ப்யூட்டரோ நீங்கள் வந்து யூஸ் பண்ணி இந்த PDF பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த PDF open பண்ணிக்கிட்டு Ctrl F அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு சர்ச் பாக்ஸ் ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ இந்த இடத்துல உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் என்னவோ நீங்கள் அதை வந்து டைப் பண்ணி சர்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து இந்த மாதிரி மென்ஷன் பண்ணி காட்டும். ஸோ நீங்கள் டேரெக்டாக உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பரை நீங்கள் பார்த்துக்க முடியும். ஒருவேளை நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ஃபைண்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பரை போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா டேரெக்டாக உங்களுடைய நம்பரை நீங்கள் வந்து பார்த்துக்க முடியும். ஜென்ரல் ரேங்க் லிஸ்ட்டை நம்ம எப்படி பார்க்குறதுங்கிறது பார்த்தோம். அடுத்ததாக இதில் வந்து ரிஜெக்ட் ஆயிருப்பாங்க இல்லையா, அந்த அப்ளிகேஷனை நம்ம எப்படி செக் பண்ணுறதுங்கிறது பார்க்கணும் அப்படின்னா இந்த இடத்துல இன்எலிஜிபிள் அப்ளிகேஷன் லிஸ்ட்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. எந்தெந்த அப்ளிகேஷன் எல்லாமே ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்களோ அந்த லிஸ்ட் எல்லாமே இதில் கொடுத்துருப்பாங்க. என்ன காரணங்களுக்காக இந்த அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற காரணமும் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பேமெண்ட் அவங்க வந்து செஞ்சிருக்க மாட்டாங்க. அதே போல் சர்டிஃபிகேட்ஸ் எதுவுமே ப்ராப்பராக அப்லோட் பண்ணியிருக்க மாட்டாங்க. இன்னொரு காரணம் பார்த்தீங்கன்னா டூப்ளிகேட் அப்ளிகேஷன், அவங்க ஒன்றுக்கும் மேற்பட்ட அப்ளிகேஷன் அவங்க போட்டிருப்பாங்க. இது மாதிரியான காரணங்களுக்காக அவங்களுடைய அப்ளிகேஷன் எல்லாமே வந்து ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. நாம இண்டிவிஜுவலாக நம்மளுடைய ரேங்க் லிஸ்ட்டை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நாம லாகின் யூஸ் பண்ணி நாம தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் லாகின் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய இமெயில் அட்ரஸ் அப்புறம் பாஸ்வேர்டு இது வந்து நீங்கள் அப்ளிகேஷன் போடும்போது நீங்கள் கிரியேட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த யூசர் கிரெடென்சியலை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி உள்ளே போயிட்டீங்கன்னா இண்டிவிஜுவலாக நீங்கள் எத்தனாவது ரேங்க் லிஸ்ட், உங்களுக்கு வந்து என்ன கேட்டகரியில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு கம்யூனிட்டி பிசி கம்யூனிட்டியில் இருந்தீங்க அப்படின்னா அந்த பிசி கம்யூனிட்டியில் நீங்கள் வந்து எத்தனாவது ரேங்க் லிஸ்ட்டில் இருக்கீங்க அப்படின்ற எல்லா விவரமும் நீங்கள் வந்து அதில் பார்த்துக்க முடியும். தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷனுக்கான ரேங்க் லிஸ்ட்டை ஆன்லைனில் பார்க்குறது எப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்த்தோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.